பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். பிற மொழிகளை நேசிப்போம், நம் தாய்மொழி தமிழை மட்டும் சுவாசிப்போம். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எத்திக்கும் போற்றும் ராமர் திருக்கதையை துத்திக்கும் செந்தமிழில் செயதளித்து நித்தமும் அம்புவியில் மக்கள் அமுதருந்த வைத்த கம்பன் கவியே கவி. கம்பராமாயணம் என்னும் கவியமுதத்தை எழுதியவர் கம்பர். கவி பேரரசர் கம்பர், கவி சக்கரவர்த்தி கம்பர், கல்வியில் பெரியவர் கம்பர் என்று இவரது கவித்திறனை பறைசாற்றும் விதமாக பல பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று தமிழில் ஒரு சிறப்பு முதுமொழியுள்ளன. கம்பராமாயணத்தில் என்னை கவர்ந்த கதாபாத்திரம் மயனின் மகள், இலங்கை வேந்தன் ராவணனின் மனைவி, நிகரற்ற வீரன் இந்திரஜித்தனின் தாயாய் இலங்கையை ஆண்ட பேரரசி, இதயம் கனிந்த மனுஷி மண்டோதரி. மண்டோதரி என்றால் சிற்றடையாள் என்று அர்த்தம். அழகிய உருவம் கொண்டவள், பண்பாடு மிக்கவள். ஆரண்ய காண்டத்தில் தான் நாம் மண்டோதரியை பற்றி பேசுகின்றோம். ஹனுமன் வாயிலாக நமக்கு மண்டோதரியை அறிமுகப்படுத்துகின்றார் கவி பேரரசர் கம்பர். ஹனுமன் ஆயக்கலை 64லும் வல்லவன், நவ வியாக்கரண பண்டிதன் ஆகிய ஹனுமனை சீதையை தேடச் சொல்லி இலங்கைக்கு அனுப்புகின்றார் ராமர். இலங்கைக்கு சென்ற ஹனுமன் தேடிக்கொண்டே போகும் பொழுது ஓரிடத்தில் நிற்கின்றார். மயில் உறங்குவது போல் அங்கு மண்டோதரி உறங்கிக் கொண்டிருக்கிறார். ராமர் சொன்ன அத்தனை அடையாளங்களோடு அண்ணலாகிய சீதை இவளென ஹனுமன் மண்டோதரியை பார்த்து இவர்தான் சீதையோ என்று நினைத்து விட்டாராம். பினது ராமரரை பிறந்த நம் தாயார் துயருற்று இருப்பாரே தவிர இவ்வளவு நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்க மாட்டார் என்று நினைத்து தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டாராம். சீதையை ராவணன் இலங்கைக்கு தூக்கி வந்த பொழுது இது தவறு என்று ராவணனுக்கு எடுத்துரைத்தவளும் மண்டோதரிதான். பெரும்பாலும் தீய குணங்கள் உடையவர்களின் மனைவிமார்கள் அந்த புறத்திலேயே அடைக்கப்படுவார்கள், அடிமைப்படுத்தப்படுவார்கள். இருப்பினும் புனையா ஓவியமாக துன்பத்தை வெளிக்காட்டாமலே இருப்பார்கள். அப்படிதான் மண்டோதரியும் இருந்திருக்கின்றார். தன்னுடன் இருக்கும் பொழுதே கணவன் மற்றொரு பெண்ணை நினைத்து மனதுக்குள்ளே மருகிக் கொண்டிருந்தால் அந்த உணர்ச்சியை எந்த பெண்ணாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இருப்பினும் ராவணனை அதிகமாக நேசித்தவள் மண்டோதரி. வெற்பெடுத்த திருமேனி என்கிறார் ராவணனை. ராவணன் கொடுத்த வெற்றிடத்தை தன் பேரன்பினால் நிறைத்தவள் மண்டோதரி. தன் தாய் தன் பிள்ளை எப்படி இருந்தாலும் அவரது அன்புக்கு குறை இருக்காது. அவர் நல்லவனாக இருந்தாலும் நல்லவன் இல்லாமல் இருந்தாலும் அவர் அன்பை புரிவார்.
தாய்க்கு பிறகு தாரம் என்ற பழமொழிக்கு உதாரணம் தான் மண்டோதரி. அசோகவனத்தில் ராவணனின் இரண்டாவது மகனாகிய அக்ககுமாரனை ஹனுமன் தரையோடு தரையாக தேய்த்து கொன்றான். அப்பொழுது இந்திரஜித்தன் ஓடி வந்து, மண்டோதரியின் மகனாகிய நீ இப்படி மாண்டு கிடக்கிறாயே என்று தனது தாய் பெயரை சொல்லி அவன் அழுகின்றான். அப்பொழுது மண்டோதரியும் ஓடி வந்து, என் தலைப்பிள்ளை தலையில்லா பிள்ளை ஆயிற்றே என்று கதறி கதறி அழுகின்றார். அப்பொழுதும் கூட இதற்கு காரணமான ராவணனை ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இறுதியாக இந்திரஜித்தனின் மரணமும் நேரிடுகிறது. அப்பொழுது மண்டோதரி ஓடி வந்து அவன் மீது விழுந்து அழுகும் போது மலை மீள் மயில் விழுந்ததென்ன என்று கம்பர் வர்ணிக்கின்றார். கதறி அழுது கொண்டே மண்டோதரி ஒரு கணம் மயங்கி நிற்கின்றாள். ஐயோ, நாளை இந்த நிலைதானே இலங்கை வேந்தன் ராவணனுக்கும் என்று கதறி அழுகின்றாளே தவிர ராவணனை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இதற்கு காரணம் யார்? அந்த அமுதில் தோய்த்த நஞ்சாகிய சீதைதானே என்று சீதையை சொல்கின்றாளே தவிர அப்பொழுதும் ராவணனை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. பேரன்பும் இலங்கையை ஆண்ட மண்டோதரி பேரன்பு உடையவள். அப்போது அவர் எந்த இடத்தில் சொன்னால் ராவணனை புரிய வைக்க முடியும் என்ற நுட்பத்தையும் தவறுகள் நடக்கும் பொழுது தட்டி கேட்க வேண்டும் என்ற அறிவையும் உடையவள். இந்திரஜித்தனின் மரணம் பொழுது மண்டோதரி பேசிய வார்த்தைகள் அப்பொழுதுதான் ராவணன் உணர்ந்தான் தான் செய்வது தவறு என்று. அந்த நாள் வரை மனதில் இருந்த மங்கைக்காக போர் புரிந்து கொண்டிருந்தவன் அந்த நாளில் இருந்து தனது மானத்துக்காக போர் புரிய ஆரம்பித்தான். கடைசியாக இலங்கை வேந்தனின் மரணம் போர்க்களத்தில் ஏற்பட்டது. ராவணனின் அம்பு இலங்கை வேந்தனின் உடம்பை துளைத்தெறிந்தது. அப்பொழுது மண்டோதரி ஓடி வந்து அவன் மீது விழுந்து அழுகும் போது தரங்க நீர் வேளையில் தடித்து விழுந்ததென்ன உரம் கிளர் மதுகையான் உருவின் உற்றனள் என்று கம்பர் வர்ணிக்கின்றார். மண்டோதரி கதறி கதறி அழுது கொண்டே வெள்ளெருக்கஞ் ஜடைமுடையான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இளைத்தவாரோ கல்லிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியின் கரந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி என்று மண்டோதரி கடந்து அழுது கொண்டே ராவணன் உயிரோடு உயிராக கலந்து பிரிந்து விடுகின்றார். சீதைக்கு நிகரான பெண் மண்டோதரி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.